தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே தொட்டியான்குளம் உடைந்து விளைநிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. அந்த காட்சிகளை காணலாம்.
தூக்கிட்டு போயிறேன் கொடையோட. யார் கேட்க போறா? இதுக்கு இங்கிட்டு வேலை.
ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேலும் ஒரு கண்மாய் உடைந்த நிலையில் வெள்ளத்தில் தத்தளித்த மூத்த தம்பதி பத்திரமாக மீட்கப்பட்டனர். அந்த காட்சியை காணலாம்.
அந்த எழுத்து பிடிங்க. கவர் வந்து பழமில்லாம இருக்குல்ல, டெம்பர் கிடைக்கலையா? கவரு கவர் டெம்பர் கிடைச்சா தெரியாது.
நீங்க பாகுபலி தான். ஆ.
தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து நேற்று க முந்தா நாள் மத்திய இரவு இருந்தே வந்து மழை பெய்தது. நேற்று காலை வந்து பல இடங்களில் வந்து கனமழையாக மாறியது. இந்த நிலையில் வந்து தூத்துக்குடி மாநகரத்தை பொறுத்தவரையில் வந்து நேற்று மதியத்திற்கு பிறகு வந்து கனமழையாக மாறியது. ம இரவு வந்து மிக கனமழையாக மாறியதை தொடர்ந்து வந்து இரவிலிருந்தே வந்து சாலைகளில் வந்து தண்ணீர் வந்து அதிக அளவில் தேங்கி காணப்பட்டது. இன்று வந்து இப்போ கா காலையில் வந்து மாநகரம் முழுவதுமே கடல் போல காட்சியளிக்கிறது. இப்போ மாநகரம் முழுவதுமே தண்ணீரானது வந்து அதிக அளவில் தேங்கி இருக்கிறது. மக்கள் வந்து முழுவதுமாகவே தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ள மக்கள் முழுவதுமாகவே முடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக வந்து தூத்துக்குடி பாளையங்கோட்டை நெடுஞ்சாலை மற்றும் மதுரை நெடுஞ்சாலை முதற்கொண்டு தூத்துக்குடி மாநகரத்தில் உள்ள அனைத்து குடியிருப்பு பகுதிகளிலேயுமே வந்து சாலைகளில் வந்து அதிக அளவு தண்ணீர் தேங்கி இருப்பதுடன் வீட்டுகள் வீடுகளின் உள்ளேயும் தண்ணீர் வந்து தேங்கி தேங்கி உள்ளது. இதனால் வந்து மக்கள் வந்து வீடுகள் உள்ளே இருக்க முடியாத சூழ்நிலை வந்து நிலவி வருகிறது. சிறிய குழந்தைகளை வைத்துக்கொண்டு மிகவும் க கடினமான சூழ்நிலையில் வந்து இருந்து வருகிறார்கள். இப்போ கடைகளும் அதி அதிகமான க நீர் காரணமாக கடைகள் மற்றும் எதுவுமே திறக்காத காரணத்தினால் வந்து பா பால் பாக்கெட் முதற்கொண்டு கிடைக்காமல் வந்து அவதிப்பட்டு வருவதாக வந்து மக்கள் வந்து கூறி வருகிறார்கள். குறிப்பாக இப்போ புஷ்பா நகர், விஎம்எஸ் நகர், பிஎன்டி காலனி போன்ற பகுதிகளில் வந்து வீடுகளில் வீடுகளின் முன்பாக இடுப்பளவிற்கும் வீடுகளுக்கு உள்ளே வந்து ஒரு அடி உயரத்திற்கு வந்து தண்ணீர் வந்து தேங்கி இருக்கிறது. மாநகரம் முழுவதும் வந்து இன்று வந்து அதி ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் வந்து மாநகரம் முழுவதும் வந்து அதிகமான மழை வந்து பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக மாவட்டம் முழுவதும் வந்து அறுநூற்றி அறுபது சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அதாவது ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது மில்லிமீட்டர் மழையானது வந்து பதிவாகி இருக்கிறது. மாவட்டத்தில் அதிகபட்ச மழையாக வந்து காயல்பட்டணத்தில் வந்து தொண்ணூற்றி மூன்று சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. தொள்ளாயிரத்தி முப்பது மில்லிமீட்டர் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. தூத்துக்குடியை பொறுத்தவரையில் வந்து நேற்று வந்து மிக குறைந்த அளவே மழை வந்து பெய்து வந்த நிலையில் வந்து இன்று காலை முதல் வந்து அதிகமான மழை, இரவு முதல் வந்து அதிகமான மழை வந்து பெய்து வருகிறது. நேற்று வந்து வெறும் பத்து மில்லிமீட்டர் மழையானது இருந்தது. இன்று வந்து நானூறு மில்லிமீட்டர் மழை அளவு வந்து பதிவாகி இருக்கிறது. தற்போது தற்போது சூழ்நிலையில் வந்து க கடலும் தூத்துக்குடி மாநகரமும் வந்து ஒரே மட்டமாக தெரிவது போல் கடல் போலவே காட்சியளித்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் தூத்துக்குடி திருநெல்வேலி நெடுஞ்சாலையில் வந்து ஸ்ரீவைகுண்டம் செல்லக்கூடிய சாலையில் வந்து ஒரு புளிய மரம் வந்து சரிந்து விழுந்திருக்கிறது. அதனால் வந்து அங்கே வந்து போத்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டு மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகிறார்கள். அது இதோடு வந்து தூத்துக்குடி துறைமுக சா சாலையில் வந்து நேற்று வந்து க காட்டாற்று வெள்ளத்தில் ஒரு நான்கு சக்கர வாகனம் வந்து அடித்து செல்லப்பட்டது. இதை வந்து மீட்பதற்கு சென்ற தீயணைப்புத்துறை வாகனம் வந்து ப சாலையில் உள்ள சிறிய பாலம் உடைந்து தீயணைப்புத்துறை வாகனமும் வந்து சிக்கி கொண்டது. மீட்பு பணிகளில் வந்து தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் வந்து ஈடுபட்டு வருகிற வருகிறது. நேற்று இரவு வர அதிகாலை வரை வந்து அவசர அவசரத்திற்காக தங்கக்கூடிய இடங்களில் வந்து இருநூற்றி ஐம்பது பேர் வந்து தர் தங்க வைக்கப்பட்டு வருகிறார்கள். வேறு யாராவது யாரேனும் த ஏதாவது பள்ளமான பகுதிகளில் மாட்டிக்கொண்டால் அவர்களையும் மீட்டு தங்க வைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை வந்து மாவட்ட நிர்வாகமும் மாநகர மாநகராட்சி நிர்வாகமும் எடுத்து வருகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து தங்க வைப்பதற்கு தேவையான இடங்களை வந்து ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மாநகரம் முழுவதும் வந்து மழை வந்து இன்னும் ஓய்ந்த பாடில்லை, த தற்போதும் பெய்து வருகிறது. எங்குமே மக்கள் செல்ல முடியாத அளவிற்கு இரு சக்கர வாகனங்கள், நான்கு நான்கு சக்கர வாகனங்கள் அனைத்தும் நீரில் நீரில் மூழ்கி இருப்பதால் வந்து முழுவதுமாகவே மக்களின் இயல்பு வாழ்க்கை வந்து ஸ்தம்பித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை
கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அடுத்த பரப்பு விளை பகுதியில் முழங்கால் அளவிற்கு தேங்கிய தண்ணீரால் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த பகுதி மக்களை தீயணைப்புத் துறையினர் மீட்டு வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது மீட்பு நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கப்பட்டிருக்கின்றன?
கன்னியா
முன்னூறு குடும்பங்களுடைய நிலை என்ன? முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் சுசீந்திரம் பகுதியை அடுத்துள்ள பரப்பு விளை பகுதிகளில் தான் நாம் தற்போது நின்று கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பரப்பு விளை ஊரில் ஸ்டார்டிங்லேருந்து தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வரைக்குமே இந்த பகுதிகளில் வந்து இடுப்பளவானது தண்ணீர் தேங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட நேற்று காலை முதலே காலை முதல் இரவு பெய்த மழையில வந்து தேங்கிய தண்ணீர் தான் இது. இன்று காலை முதல் இன்று மாலை வரை வந்து தற்போது வரைக்கும் மழை பெரிய அளவில் இல்லாத போதிலும் தற்போது இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த இடங்களில் இருக்கக்கூடிய தண்ணீரானது இன்னும் வடிந்த பாட இல்லை. கிட்டத்தட்ட இங்கு இருக்கக்கூடிய முன்னூற்றி ஐம்பத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர், கடும் பாதிப்பு இருக்க உள்ளாகி இருக்கின்றனர். இங்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் வேலைக்கு செல்ல முடியாத ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அநேகமாக இந்த பகுதிகளில் வந்து சிறுவர் முதல் பெண்கள் முதல் என முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களும் இருந்து வருகின்றனர். அவர்களுடைய இயல்பு வாழ்க்கையுமே வந்து தற்போது வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நாம் நிற்கக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த பகுதியை சார்ந்த அதிகமானோர் வந்து இணைந்திருக்கிறாங்க. இந்த பகுதிகளில் வந்து எவ்வளோ நாளாக வந்து தண்ணி தேங்கி இருக்கிறது, வெள்ளம் வந்து முன் முன்பு இருந்ததை விட தற்போது வடிந்திருக்கா, என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இங்கே வந்து அரசிட்ட வந்து எதிர்பார்க்கீங்க?
வெள்ளம் வந்து நேற்றைக்கு எஸ்டர்டே லெவன் ஓ கிளாக்லேருந்து இந்த வெள்ளம் இருக்குது. இதை விட கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. இப்போவும் இடுப்பளவுக்கு தண்ணி இருக்குது. ஒரு சுமார் ஒரு ஏழு எட்டு வருஷமாக இதே மாதிரி தான் இந்த கிராமத்துக்குள்ளே தண்ணி வந்துட்டே இருக்குது. எங்கள் கிராமத்து ஜனங்கள் வந்து எல்லாருமே மேக்சிமம் ஆடுகள் கோழிகள் வளர்க்குறது அதையே நாங்கள் சார்ந்திருக்கிறோம். கால்நடைகளை சார்ந்து நாங்கள் இருக்கோம். அதனால தண்ணி வந்தால் எங்களுக்கு வெளியே போக முடியாது போக முடியாது. அதுகளை பாதுகாக்கவும் எங்களுக்கு வேணும். எங்களுடைய ஏன்னா எங்களுடைய வாழ்க்கை முறையை அதை சார்ந்து தான் நாங்கள் இருக்கிறோம். அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு இதை விட்டு வெளியே போனால் எங்களுக்கு வேற வசதிகள் இல்லை. இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமா இந்த மாதிரி பெரு பெருவெள்ளம் வந்துட்டே இருக்குது. கழிஞ்ச வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கழுத்தளவுக்குலாம் தண்ணி, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துடுச்சு.
யாருமே எங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் வந்து பண்ணலை. நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் அரசு ஏதாவது எங்களுக்கு செய்யும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கோம்.
ஆற்றுக்கிட்ட ஒரு இந்த இது கட்டி கேட்கும், காம்பவுண்டு கட்டி கேட்கும். ஆனால் அது அது எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்காங்க. சின்ன குழந்தைங்க இருக்காங்க, கரண்ட் இல்லாமல் இருக்குது, பால் வாங்க போக முடியல, எதுவுமே சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படி பெண்கள்லாம் எதுவுமே வெளியே வர முடியாது. வந்தாலும் வீட்டுக்கு தண்ணி வந்து எது பாம்பு இருக்குமோ இது இருக்குன்னு வெளியே வர்றதுக்கு பயறாங்க. ஏன்னா வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம்னா வீட்டுக்கு போச்சுல அங்கே எல்லாம் இருக்குது. அது அடி அடிக்கடி அங்கே மலம்பாம்பு வர இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி தண்ணி வரச்சில. அதுக்காண்டி தான் யாருமே வர மாட்டேங்காங்க வெளியே. வந்தாலும் சின்ன குழந்தைங்களுக்கு கரண்ட் போனாலும் ஒரு பால் வாங்க முடியல, அது அழுவு. கர்ப்பிணி பெண்ணுங்க வர இருக்குது, நிற மாதம் கர்ப்பிணி பெண்கள் வர இருக்குது. அது வெளியே வர முடியாதுல்ல, வந்தாலும் வாங்க முடியாது. ஆனால் ஏதாவது ஒரு சலுகை செய்ய மாட்டேங்காங்கல்ல.
வீட்டில் ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு. அதனால பூச்செல்லாம் உள்ளே வந்துடுச்சு. அப்புறம் படிக்கிறதுக்கு கூட லைட்ஸ் இல்லை. அப்புறம் வந்து புக்கெல்லாம் நனைஞ்சிட்டு.
அதாவது இந்த பரப்பு விளை பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக மழை பெய்ய பெய்கிற பட்சத்தில் இந்த இடத்துல தண்ணீர் தேங்கும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இந்த பொதுமக்கள் வைக்கிறாங்க. தற்போது வந்து இந்த சம்பவ இடத்திற்கு வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து மின் மோட்டார் மூலம் வந்து அகற்ற வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தகவலையும் இந்த பகுதியினர் வந்து நம்மிடையே தெரிவித்திருக்கின்றனர்.
கனமழை வெள்ளத்தால் தூத்துக்குடி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் மூழ்கியுள்ளன. அதன் கழுகு பார்வை காட்சிகளை தற்போது காணலாம். கனமழை வெள்ளத்தால் தூத்துக்குடி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. அதன் கழுகு பார்வை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம்.
தூத்துக்குடி ஏரல் அருகே சிவகலை குளம் உடைந்து வெளியேறும் தண்ணீரால் சுற்றுப்புற பகுதி வீடுகள் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. இதுகுறித்து விரிவான தகவலை தர இருக்கிறார் செய்தியாளர் ஷேக் அப்துல்லா.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வரலாறு காணாத அளவிற்கு நேற்று காலை முதல் தற்போது வரை இடைவிடாமல் கொட்டி தீர்த்து வரும் கனமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தையே இந்த மழை புரட்டி போட்டுள்ளது. குறிப்பாக நாம் தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உட்பட்ட சிவகலை கிராமத்தில் இருக்கோம். இந்த கிராமத்தை சுற்றி பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமத்துல சிவகலை கிராமத்துல உள்ள மேலக்குளம் தற்பொழுது காட்டாற்று வெள்ள நீரால் இந்த குளம் முழுமையாக நிரம்பி தற்பொழுது அதிலிருந்து குளம் உடைப்பு ஏற்பட்டு தற்பொழுது இந்த குளத்தில் உடைப்பு ஏற்பட்ட நீரானது ஊருக்குள் புகுந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளிலும் இந்த வெள்ள நீரானது சூழ்ந்துள்ளது. தற்பொழுது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க காட்சி தான் வந்து அந்த குளம் உடைக்கப்பட்ட உடைப்பு ஏற்பட்ட பகுதி. இந்த குளத்தை பொறுத்தவரை சிவகலை மேலக்குளம், இந்த குளம் வந்து இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்புதான் இது போன்ற ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. அந்த வெள்ளம் கூட வந்து இந்த அளவுக்கு பாதிப்பில்லை. தற்பொழுது வரலாறு காணாத அளவிற்கு இந்த வெள்ளமானது இந்த பகுதிக்கு சூழ்ந்துள்ளதால் இந்த குளம் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பா நம்ம ஒளிப்பதிவாளர் பாண்டியன் காட்டக்கூடிய காட்சியில கூட பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த சாலை அரிச்சிட்டு போயிருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா வந்து இங்க உள்ள ஒரு அடிபம்பு கூட வந்து எவ்வளவு எவ்வளவு தனி தனி தனிச்சு தனிச்சு நிற்கக்கூடிய அளவிற்கு இந்த சா இந்த சாலை ஓரத்தில் உள்ள பகுதிகள் அடித்து செல்லப்பட்டிருக்கு இந்த இந்த வெள்ள நீர்ல. குறிப்பா இந்த பகுதியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த பொதுமக்கள் வசிச்சுட்டு வசித்துட்டு வராங்க. ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இந்த பகுதியில ஒரு பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்கதா சொல்றாங்க. தற்போது இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். இது மாதிரி ஒரு மழையை நீங்க சந்திச்சிருக்கீங்களா? எவ்வளவு தூரம் இந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கு?
கிட்டத்தட்ட அறுபது வருஷம் அந்த மாதிரி மழை கிடையாது. இந்த கடுமையான பாதிப்பு. இதுக்கு வந்து பொதுமக்களுக்கு வந்து ரெவன்யூ துறையும் சுகாதாரத்தையும் உதவி செய்யணும். ஆடு மாடு பாதிப்பு, பொதுமக்கள் பாதிப்பு, தண்ணி போயிடுறாங்க, உணவு சாப்பாடு கஷ்டப்படுறாங்க. சுற்றி உள்ள கிராமங்கள்லாம் மண்ணை தங்க வச்சுருக்காங்க. அரசாங்கம் வந்து நல்ல நடவடிக்கை எடுக்கணும். அது எங்களுடைய வேண்டுகோள்.
ஆமாம், வேக கக்கு சோறு.
கனமழை வெள்ளத்தால் நெல்லை டவுன் பகுதியில் கான்கிரீட் வீடு ஒன்று சரிந்து விழுந்தது.
ஆமாம்,
அந்த காட்சிகள் இப்போது உங்கள் பார்வைக்காக.
கொஞ்சம் கொஞ்சமாக உழுந்துட்டே இருக்கு. ஆமாம்
இந்தா
ஆமாம், மொட்டை மாடிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உழுத பார்த்துட்டு தான் இருக்கேன். விலகிட்டு இல்லை, இங்கே சங்கிலி வீட்டில்.
இந்தா
ஆமாம், இந்தா உழுதுலா. ஆமாம், மழை வெறிக்கலப்பா, மாடி அப்படியே நவுண்டுட்டு. ஆமாம், அண்ணா உட்காருத உட்காருதுமா.
இந்தா நான் உட்காரு உட்காரு
ஆமாம், மேலே சீட்டு அப்படியே கீழே உட்காருது.
அப்படி நவழுது. இந்தா நவுண்டு நவுண்டு அப்படி இருந்தா உட்காந்து.
ஆமாங்களா.
ஏ விழுது விழுதுங்க ஓடியா விழுந்துட்டு.
எல்லாம் போயிட்டு.
தள்ளி நின்னுங்க எல்லாரும், நவழுங்க முதல்ல தள்ளி நின்னுங்க சொல்லுதுல.
தாத்தா எல்லாமே போச்சு.
எல்லாம்
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.